நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
மாட்சிமை தங்கிய மாமன்னர் தம்பதியருக்கு சிங்கப்பூர் அரண்மனையில் சடங்கு பூர்வ வரவேற்பு. முஹிடின் தற்காப்புக்கு தயாராகும் அளவுக்கு தெளிவான குற்றச்சாட்டுகள் உள்ளன, நீதிமன்றம். ஐம்பது விழுக்காட்டிற்கும் அதிகமான இந்திய வாக்காளர்கள் தேசிய கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள், எம்ஐபிபி தலைவர் புனிதன் நம்பிக்கை. குவாலா குபுபாரு தேர்தல் பரப்புரையில் மாமன்னரின் படம் இடம்பெற்ற விவகாரம், இருவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படும், ஐஜிபி தான்ஸ்ரீ ரசாருடின். ராசா இளையோர் கால்பந்து கிளப்பின் பெனால்டி கிக் போட்டி, ஹானாயோ பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்.
மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இஸ்கண்டாருக்கும் அவரது துணைவியார் ராஜா ஜரித் சோஃபியாவுக்கும் சிங்கப்பூரில் சடங்குபூர்வ வரவேற்பு வழங்கப்பட்டது.
மாமன்னர் சிங்கப்பூருக்கு இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ளார். அவர் நாளை வரை சிங்கப்பூரில் இருப்பார். இன்று காலை மாமன்னர் இப்ராஹிமும் அவரது துணைவியாரும் சிங்கப்பூர் அரண்மனைக்கு சென்றனர். அவர்களை அதிபர் தர்மன் சண்முகரத்னமும் அவரது துணைவியார் ஜேன் இட்டாகியும் வரவேற்றனர். மாமன்னர் இப்ராஹிமுடன் மலேசிய போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக், சிங்கப்பூருக்கான மலேசிய தூதர் அஸ்ஃபர் முகமது முஸ்தபா, மூத்த அதிகாரிகள் ஆகியோரும் இருந்தனர். சடங்கு பூர்வ வரவேற்புக்கு பிறகு சிங்கப்பூர் அமைச்சர்களை மாமன்னர் சந்தித்தார். மாமன்னரை சந்தித்த அமைச்சர்களில் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன், வர்த்தக தொழிலமைச்சர் கான் கிம் யாங், சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சர் மசகோஸ் ஜுல்கிஃப்லி ஆகியோர் அடங்குவர்.
தான் ஸ்ரீ முஹிதீன் தற்காப்புக்கு தயாராகும் அளவுக்கு தெளிவான குற்றச்சாட்டுகள் உள்ளன என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜனா விபவா திட்டம் தொடர்பாக அவர் எதிர்கொண்டுள்ள நான்கு அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளுக்கு முன்னாள் பிரதமர் தனது வாதத்தை தயார் செய்ய முடியும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனை மேல்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த வாரம் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தது. மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணைய சட்டம் ஈராயிரத்து ஒன்பதின் பிரிவு இருபத்தி மூன்று உட்பிரிவு ஒன்றின் கீழ் குற்றத்தை நிறுவ தேவையான அனைத்து கூறுகளும் குற்றச்சாட்டுகள் பட்டியலிடப்பட்டுள்ளதாக நீதிபதி ஹட்ஹரியா சைட் இஸ்மாயில் கூறினார். எங்கள் பார்வையில் குற்றச்சாட்டுகள் தெளிவானவை மற்றும் தெளிவற்றவை என்று அவர் நீதித்துறையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட முப்பத்தோரு பக்க எழுத்துப்பூர்வமான அறிக்கையில் அவர் கூறினார்.
மே பதினொன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அங்குள்ள இந்தியர்கள் சுமார் ஐம்பது விழுக்காட்டிற்கும் மேற்பட்டோர் தேசிய கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்று மலேசிய இந்தியர்கள் மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் புனிதன் தெரிவித்தார்.
அரசாங்கம் வெற்று வாக்குறுதிகளை வழங்கி இந்தியர்களுக்கு ஏமாற்றத்தை மட்டுமே வழங்கி வந்துள்ளதால் நடைபெறவிருக்கும் கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அரசாங்கத்திற்கு எதிராக இந்திய வாக்காளர்கள் களம் காண்பார்கள் என்று அவர் தெரிவித்தார். மலேசிய இந்தியர்களின் நலன்களில் எம்ஐபிபியும் பிஎன் கூட்டணியும் தொடர்ந்து அக்கறை செலுத்தி வருகிறது. முன்னதாக நேற்று பத்தாங்காலியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் ஹம்சா ஜைனுடினுடன் இணைந்து புனிதன் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டார். தேசிய கூட்டணி சார்பாக கைருல் அனுவார் சவுத் போட்டியிடுகிறார். கோலாகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது.
கோலா குபுபாரு தேர்தல் பரப்புரையில் மாமன்னரின் படம் இடம்பெற்றிருந்த விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இருவருக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்படும் என்று அரச மலேசிய காவல்படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் உசின் தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்ட இருவரும் கோலாகுபுபாரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட உள்ளனர். இவர்கள் முறையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் குற்றம் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகின்றனர். முன்னதாக கோலாகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் படத்துடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இணைத்து தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் தேர்தல் பரப்புரைக்காக பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மே ஐந்தாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு கைது செய்யப்பட்ட இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
ராசா இளையோர் கால்பந்து கிளப்பின் ஏற்பாட்டில் பெனால்டி கிக் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனாயோ பரிசுகளை எடுத்து வழங்கினார்.
ராசாவில் நடைபெற்ற இப்போட்டியில் இருபத்தெட்டு அணிகள் கலந்து கொண்டு தங்களின் திறனை வெளிப்படுத்தின. இதில் ரவாங்கைச் சேர்ந்த என்எம்டிஎஃப்சி அணியினர் முதல் நிலையில் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அவ்வணியினருக்கு ஆயிரம் ரிங்கெட்டும் வெற்றி கிண்ணமும் வழங்கப்பட்டது. பத்தாங்கலைச் சேர்ந்த பி கே பிரதர்ஸ் ஜூனியர் இரண்டாவது இடத்தை பிடித்தனர். அவ்வணியினருக்கு எழுநூற்று ஐம்பது ரிங்கெட் பரிசாக வழங்கப்பட்டது. மூன்றாவது இடத்தை பிடித்த சிராண்டா அணிக்கு ஐநூறு ரிங்கெட்டும் நான்காவது இடத்தை பிடித்த பெமுடா ராசா அணிக்கு முன்னூறு ரிங்கெட்டும் பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியின் நிறைவு விழாவில் இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஹானா யோ கலந்து கொண்டார். அதே வேளையில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் நகராண்மை கழக உறுப்பினர் திலகவதி, தேசிய உடற்கட்டழகர் வீரர் மைக் மகின், ராசா இளையோர் கால்பந்து கிளப்பைச் சேர்ந்த காசி நாதன், அம்பி வைகி நாகேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக இப்போட்டியை ஆலய தலைவர் சண்முகம் தொடக்கி வைத்தார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.